அல்லாஹ் இந்த குருவாணயத்தில் விளங்கப்படுத்துறான் நீங்க அசிங்கமான மோசமான மானக்கேடான வெறுக்கத்தக்க இந்த விடயங்களை பரத்தலத்துக்கு விரும்புறீங்க தானே பண்ணல மற்றவர்களுக்கு இன்னும் அனுப்பல்ல இவர் நினைக்கிறார் இந்த அசிங்கத்தை இந்த ஹராமான இத நான் மற்றவருக்கு ஷயா பண்ணினா நல்லரிக்குமா என்ற ஒரு எண்ணம் அவட்ட உள்ளத்துல தோணுகிறது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான் இப்படியான எண்ணம் தோன்றக்கூடியவர் லஹும் அதாபுன் அலீம் அவருக்கு நோவினை தரக்கூடிய வேதனை இருக்கிறது பித்துன்யாவல் ஆகிறா உலகத்திலும் இருக்குது ஆகிரத்திலும் இருக்குது கண்ணியமானவர்களே வாலிபர்களே அல்லாவின் நல்லடியார்களே சில சில விஷயங்களை நாங்கள் சேர்ச் பண்ணி கொள்வோம் டவுன்லோட் பண்ணி வச்சிருவோம் அதுக்கு லைக் இருப்போம் ஒரு கமெண்ட்ஸ் தெளித்திருப்போம் இன்னொரு கூட்டாளிக்கு அதை அனுப்பி வச்சிருப்போம் அவர் அதை டவுன்லோட் பண்ணி வச்சிருப்பார் அவர் இன்னொருவருக்கு அனுப்புவார் கண்ணியமானவர்களே அல்லாவி நல்லடியாக இதனால என்ன உண்டாகுது என்றால் இவர் அந்த பாவத்தை பரத்திரத்துக்கு செஞ்ச இந்த முயற்சியை அல்லா குர்ல சொல்கிறான் அலீம் நோவினை தரக்கூடிய வேதனை இருக்கிறது லேசி இல்லை செலவுங்க வெள்ளிக்கிழமை நாள் வந்துட்டா ஒரு பயான் கிளிப் போன்ற ஸ்டேட்டஸ்ல போட்டுருவார் மற்ற நாள் எல்லாம் பாட்டும் படமும் தான் இருக்கும் ஜும்மா நாளைக்கு மட்டும் பயான போட்டு வச்சிருப்பார் மற்ற நாள் எல்லாம் பாட்டும் படத்துல மீக்கும் வாலிபர்களே நீங்க இதை ஸ்டேட்டஸ்ல வச்சா ുംോ അവ പക്കമും ഇരിക്ക വിഷയത്തെ വിളങ്ങിക്കോ അതിനു കുർവാന് വരുമ്പ மானக்கேடான வெறுக்கத்தக்க செயல நீங்க ஷயா பண்ண விரும்புறீங்க விரும்புறதையே இஸ்லாம் இவ்வளவு பெரிய ஒரு பாவமாக சொல்லிருக்குதுண்டா கண்ணியமான வாலிபர்களே அல்லாவின் நல்லடியார்களே ஸ்ரீதேவிகளே நல்லவர்களே நீங்க இந்த ஷயா பண்ணினா எவ்வளவு பெரிய ஒரு குற்றவாளியாகும் அது அவர் பார்த்து கொண்டிருக்கிற காலமெல்லாம் நீங்க எவ்வளவு பெரிய பாவியாகும் சொன்னாங்க நீங்க நல்லதுக்கு காரணியாக இருந்தால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் நீங்க கெட்டதுக்கு காரணியாக இருந்தால் நீங்க கெட்டதிலையும் நீங்க பங்குதாரியாக மாறும் இங்க எந்த சந்தேகமும் இல்லை